ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
Jenraam Media மற்றும் ஜிபி டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். அ சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
அ இன்று காலை திரும்பவும் உங்கள சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். இன்னைக்கு நிறைய செய்திகள் இருக்கு சார். நிறைய பார்வைகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அ முதல் செய்தியா வந்து Tamilnadu சட்டப்பேரவையில ஒரே நாடு ஒரே தேர்தல், அதே மாரி தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான தனி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ம்
முதல்வர் MKStalin இந்த தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. இதில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு சார். அ தொகுதி மறுசீரமைப்புலாம் செஞ்சா Tamilnadu டினுடைய பிரதிநிதித்துவம் குறையும், Tamilnadu டினுடைய உரிமைகளை நிலைநாட்ட முடியாதுன்னு நிறைய சொல்லியிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் மீது பல விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு. ஒரு மாநிலத்துல ஆட்சி கவிழ்ந்துருச்சுன்னா எல்லா நாடு முழுக்க இருக்கிற சட்டப்பேரவைகளை கலைச்சிருவீங்களாங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வச்சிருக்காரு. முதல்ல இந்த தீர்மானங்களை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க நீங்க?
இந்த ஒரே நாடு தேர்தல் எப்படி நடத்த போறாங்கன்னு எதுவும் தெளிவில்லை. ஒரு சில தகவல்கள் வந்தது, ஆனா தெளிவில்லை. ஆனா அடிப்படையில் பார்த்தா இது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுதான். ஆஹ் இதுக்கு வந்து நாடாளுமன்றத்துக்கு எப்ப தேர்தல் நடத்தணுமோ அதை பேஸா வந்து அதே நாள்ல வந்து எல்லா சட்டமன்றங்களுக்கும் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற நிலைமை உருவாகுமா? அப்படி இருந்ததுன்னா இப்ப தமிழ்நாட்டுக்கு பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல் நடந்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் தேர்தல் வருது. அப்ப இந்த ரெண்டு வருஷம் கழிச்சு தேர்தல் வர்றது போல இன்னைக்கே வந்து வைக்கணும்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன பண்ணுவாங்க?
ம்.
இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் வருது.
ம்.
அதனால முதல்ல அவங்க வந்து என்ன செய்ய போறோம்னு தெளிவா சொல்லணும். ஆஹ் என்ன செய்ய போறோம்னு சொன்னாலுமே ஒரு சட்டமன்றத்திற்கு மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்ட தேர்தல் நடந்து சட்டமன்றத்தை தேர்ந்தெடுத்து விட்டார்கள் என்றால் அதற்குரிய ஐந்து ஆண்டுகள் அதற்கு நிச்சயமாக கொடுக்கப்பட வேண்டும். அதனால எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும் இது வந்து சாத்தியமற்றதாகத்தான் தோன்றுகிறது.
ம்.
என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கணும். அதனால வந்து இதை முதல்வர் எதிர்த்தது என்பது வெகு இயல்பானது, வெகு நேர்மையானது.
ம். ம். ம்.
சட்டமன்றங்கள் வந்து இதுல வந்து அரசியல் சட்டத்தில் சொன்னாங்க, as much as the parliament the uh, legislatures are also sovereign in their own way அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குன்னு உள்ள இறையாண்மை வந்து பறிக்கக்கூடாது.
ம். ம். ஆ சார், அதான் சிஎம் அவர் பேசும்போது சில விஷயங்கள கோட் பண்ணியிருக்கார் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல Tamilnadu, பீகாரும் ஒரே மக்கள் தொகையில இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ரெண்டுமே வேற வேற அ எண்ணிக்கையில இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தொகுதி மறுசீரமைப்பு
இல்ல நீங்க நீங்க ரெண்டாவது சப்ஜெக்ட் போறீங்க.
ம்.
இல்ல நீங்க ரெண்டாவது சப்ஜெக்ட் போறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி நான் சொன்னேன். ரெண்டு தீர்மானம் பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இந்த ரெண்டாவது தீர்மானம் வந்து அவங்க பாஸ் பண்ண விதம் வந்து சரியில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாமா.
அதாவது இப்ப எல்லாரும் என்ன செய்யறாங்க, எங்களுடைய எண்ணிக்கையை குறைச்சிடக்கூடாதுன்னு தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இப்ப நைன்டீன் செவன்டி ஒன் பாப்புலேஷன் பேசிஸ்ல பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி Tamilnadu க்கு வந்து நாற்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் இருந்தது.
ம்.
அது வந்து முப்பத்தி ஒன்பதாக குறைக்கப்பட்டது.
ம்.
பாண்டிச்சேரி சேர்த்து இப்ப நம்ம நாற்பது இருக்கோம்.
இவங்க யூபிக்கு வந்து அது வந்து இன்னைக்கு எம் எண்பதா எண்பதா இருந்தது எண்பத்தி எட்டு ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இப்ப உத்தரகண்ட் தனி மாநிலம் பிரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு எண்பது இருக்கு யூபிக்கு வந்து. அப்ப ஏற்கனவே அவங்களுக்கு எண்பதா இருந்தது எண்பத்தி எட்டு ஆயிருச்சு ஒன்றுபட்ட யூபியில. நமக்கு நாற்பத்தி ரெண்டு இருந்தது முப்பத்தி ஒன்பது ஆயிடுச்சு. இதுதான் நிதர்சனம் நிலவரம். அப்ப இதை பற்றி நம்மளாம் அச்சம் தெரிவிச்ச போது அவங்க சொன்னாங்க, நைன்டீன் செவன்டி ஒன் பாப்புலேஷன் பேசிஸ்ல அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு வந்து எந்த விதமான மாறுதலும் செய்யாம அப்படி வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனாலதான் இத்தனை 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 நாள் வரைக்கும் நமக்கு முப்பத்தொன்பது தொகுதிகள் வந்து காப்பாற்றப்பட்டு வந்திருக்கு. ஆனா இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டா இருந்தது வந்து நமக்கு வந்து முப்பத்தி ஒன்பதான நேரத்துல எண்பதா இருந்தது அவங்களுக்கு எண்பத்தி எட்டு ஆயிடுச்சு யூபிக்கு. இப்போ மறுசீரமைப்பு மறுபடியும் பாப்புலேஷன் பேஸ்ல இது ஐம்பது வருஷத்துக்கு தான் இதை வச்சிருப்போம்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பாப்புலேஷன் சென்சஸ் பேசிஸ்ல வந்து மறுசீரமைப்பு நடந்ததுன்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப நமக்கு ஏற்கனவே பதினைந்து லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. யூபிக்கு வந்து பதினேழு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கு யூபிக்கு. இப்ப நம்முடைய எண்ணிக்கையை குறைக்கக்கூடாது குறைக்கக்கூடாதுன்னு மட்டுமே நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? அவங்க சொல்லுவாங்க, சரி நம்ம உங்க இதை நாங்க குறைக்க மாட்டோம், நம்ம வந்து பேஸ் வச்சிருக்கோம், என் பேஸ் வச்சிருக்கோம், இனிமே ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்கும் பேஸ் வச்சிருவோம். அப்படி உங்களுக்கு தான் குறையாது, ஏற்கனவே உள்ள பதினஞ்சு லட்சம் வந்து உங்களுக்கு இருக்கு, நாற்பது தொகுதி புதுச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா யூபியில வந்து எண்பது தொகுதியில வந்து ஒரு தொகுதி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேஸ் வச்சு பார்த்தா, ஏன்னா பதினேழு லட்சம் இருக்காங்க. அப்ப எண்பது தொகுதியில நூத்தி அறுபது லட்சம் பேர் வந்து அதிகமானாங்க. அப்ப அந்த நூத்தி அறுபது லட்சம் பேருக்கு பதினஞ்சு லட்சம் சொல்லி பிரிச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா பதினோரு அல்லது பன்னெண்டு தொகுதி புதுசா கொடுப்பாங்க. அப்போ உங்க நாற்பது அப்படி நிற்கும், ஆனா அவங்களுடைய நாற்பது எண்பது வந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம். இப்ப இதுதான் முக்கியமான விஷயம். இப்ப இதை நீங்க எப்படி எப்படி கருத்து, இப்ப மறுபடியும் நீங்க வந்து மைனாரிட்டியா தானே போறீங்க. தென் மாநிலங்கள் வந்து எதனால நடக்குதுன்னா, தென் மாநிலங்கள் வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல சரியா பண்ணாங்க. அப்ப நீங்க சரியா பண்ணதுக்காக வேண்டிய அதை முதல்வர் குறிப்பிட்டிருக்காரு, நாங்க திறமையா இருந்தவங்கிறதுக்காக எங்களுக்கு பனிஷ்மெண்ட் ஆகுது. ஆனா கேட்டது வந்து எங்க இதை அப்படி வச்சிருங்க, எங்க இதை அப்படி வச்சிருங்கிறது வந்து அவ்வளவு புத்திசாலித்தனமான ஒரு கோரிக்கை கிடையாது. என்ன கேட்கணும்னா நைன்டீன் செவன்டி ஒன்ல என்ன ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் இருந்ததோ, விகிதாச்சாரப்படி என்ன இருந்ததோ தென் மாநிலங்களுக்கு, அது காப்பாற்றப்பட வேண்டும். இதை ஏன் இன்னும் யாரும் பிடிச்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. யாரு முதல்வருக்கு ஆலோசனை சொல்றாங்க, தென்னிந்திய மாநில ஆலோசனை சொல்றேன் எனக்கு தெரியல. இதுதான் முக்கியம். ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் காப்பாற்றப்பட வேண்டும் நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, எங்களுக்கு நான் நான் புதுச்சேரியும் சேர்த்து சொல்றேன், எங்களுக்கு நாற்பது இருக்கும்போது உங்க யூபிக்கு எண்பது இருக்குல்ல, அப்ப யூபிக்கு தொண்ணூறு வந்தா எங்களுக்கு நாற்பத்தி வரணும், நாங்க நாற்பதுல நிக்க கூடாது. இது முக்கியம். இதை இன்னும் யாருமே புரிஞ்சு பேசுற மாதிரி எனக்கு தெரியல. நான் ரெண்டு வருஷமா கரடியா கத்திக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நம்ம Tamilnadu முதல்வர் வந்து யார் என்ன ஆலோசனை சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து ரொம்ப பெரிய ஆபத்து நோக்கி போயிட்டு இருக்கு. இப்ப கடைசியில அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இவங்க வானதி சீனிவாசன் ரொம்ப சாமர்த்தியமா சொல்லியிருக்காங்க, அவன் நம்ம இடத்த குறைக்க கூடாதுங்கிறத பற்றி அந்த கன்சர்ன் ஏத்துக்கிறோம். எல்லாம் அதைத்தான் பேசுறாங்க, நம்ம இடத்த குறைக்க கூடாது, நம்ம இடத்த குறைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
குறைக்கப்படக்கூடாதுங்கிறது எண்ணிக்கை இல்லை, விகிதாச்சாரம். அது அப்படித்தான் நம்ம ஃபைட் பண்ணணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா இன்னும் நம்ம வந்து பலன் இழந்து போயிருவோம்.
ம்.
இதை புரிஞ்சுக்க மாதிரி தெரியல அவங்க பேசுற பேச்செல்லாம் பார்க்கும்போது.
ஆஹா. ம். அ அதான் சார். இது இப்ப ப பாஜக தரப்புல இருந்து இந்த தீர்மானம் தேவையற்றதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அ AIADMK தரப்புல இருந்து வந்து தளவாய் சுந்தரம் அவர்கள் பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது உடனே கொண்டு வர போறதில்ல. ஆ நீங்க சொன்ன மாரி தான். இப்ப எண்ணிக்கைய குறைக்காம இருந்தா, இத வந்து நாங்க ஆதரவு தெரிவிப்போங்கிற மாரி அவரு சொல்லியிருக்காரு. நீங்க சொல்லியிருக்கிறது இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட்டா இருக்கு சார்.
மறுபடியும் மறுபடியும் சொல்றது எண்ணிக்கை குறைக்காம இருந்தான்னு தாங்க சொல்றாங்க. எண்ணிக்கையை குறைக்காம இருந்தான்னு சொல்றதே வந்து புத்திசாலித்தனமான ஒரு டிமாண்ட் கிடையாது.
ம், ம்.
அவங்க எண்ணிக்கையை குறைக்காம வச்சுக்கிடுவாங்க.
ம்.
உங்களுக்குள்ள நாற்பது நாற்பது நாங்க ரிட்டைன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம சரியா போயிருமா?
ம்.
நமக்கு நமக்கு நாற்பது இருக்கும்போது யூபிக்கு இருந்த எண்பது வந்து நூறு ஆகுன்னு வைங்க.
ம்.
அதே மாதிரி பீகார் முதல்வர் சொல்லியிருக்காரு, நமக்கு இருக்க பாப்புலேஷனோட பீகார் இன்னைக்கு ஒன்றரை மடங்கு அதிகமா இருக்கு.
ம்.
ஆனா முதல்ல நைன்டீன் பிப்டி டூல ஏறக்குறைய ஒரே பாப்புலேஷனோட இருந்தோம்.
ம். ம்.
இப்ப இன்னைக்கு உள்ள பீகார் ஐம்பது வந்து எழுபத்தஞ்சாயிரமா, நமக்கு நாற்பதே நிக்குமா? இது எவ்வளவு பெரிய ஆபத்து.
ம்.
ஏன் புரிஞ்சுக்க? அப்ப நீங்க ஒண்ணு கேட்கலாம், ஏன் சார் அப்படி வந்து நம்ம வந்து அவங்க விகிதாச்சாரம் கேட்க முடியுமான்னு கேட்கலாம்.
ம்.
விகிதாச்சாரப்படி செய்யலைன்னா என்ன செய்ய முடியும்? அதையும் சொல்லிடுறேன். யூபிக்கு வந்து பதினஞ்சு லட்சம் பேருக்கு வாக்காளர்களுக்கு வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதின்னு வைக்கிறீங்களா? பண்ணதுல எங்களுக்கு பன்னெண்டு லட்சம் பேருக்கு நாடாளுமன்ற தொகுதின்னு வைங்க. எங்க நாற்பது வந்து நீங்க ஆக்குங்க, அவங்க எண்பது வந்து தொண்ணூறு ஆக்குனீங்கன்னா, அவங்க எண்பது நூறு ஆக்குனீங்க, எங்க நாற்பது வந்து ஐம்பது ஆக்குங்க.
ம்.
அப்படி குறைக்க முடியுமான்னு கேட்டா ஏற்கனவே குறைதான் இருக்கு.
ம்.
இன்னைக்கு எங்களுக்கு பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கு, அவங்களுக்கு பதினேழு லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. அவங்களுக்கு பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதின்னு கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு நீங்க பன்னெண்டு லட்சம், அதுல பதினோரு லட்சத்துக்கு கொண்டு வாங்க.
ம்.
Because we performed better, we should not be punished.
ம். ம்.
இது எந்த டீலிமிட்டேஷன் ஆக்ட் படி இது பாசிபிள் இல்லையேன்னு சொல்லி கேட்டா, டீலிமிட்டேஷன் ஆக்ட்ல நீங்க நெசசரி அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரணும். அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்.
ஏன்னா டீலிமிட்டேஷன்ங்கிறதே பாப்புலேஷன் பேசிஸ்ல தானே வைக்கணும்னு சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சிக்கிமிற்குன்னு சொல்லி ஒரு நாடாளுமன்ற தொகுதி எப்படி கொடுத்தாங்க? அது என்ன பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்களாங்க வாக்காளர்கள் வந்து.
ம்.
லட்சம் எப்படி கொடுத்தாங்க?
ம்.
ஒண்ணு எப்படி கொடுத்தாங்க? ஏன்னா எண்ணிக்கையில் குறைந்தவர்கள் தங்களுக்கு பிரதிநிதித்துவமே இல்லாமல் போய்விட்டது என்பதை உணரக்கூடாதுங்கிறதால கொடுத்தாங்க. இப்ப இந்த எண்ணிக்கையில் குறைந்தவர்கள்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது.
ம்.
எதில் எண்ணிக்கையில் குறைந்தவர்கள்? தேர் மைனாரிட்டிஸ் இல்லையா? அப்போ Tamilnadu வந்து லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி, ஆந்திராவும் தெலுங்கானாவும் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி இல்லையா?
ம்.
அப்போ on the basis of linguistic minorities எங்களுக்குள்ள விகிதாச்சாரத்தை குறைக்கூடாதுன்னு கேட்கணும். இதுல ரொம்ப பண்ண வேண்டிய வேலை இருக்கு.
ம்.
இன்னும் Tamilnadu அரசு தூங்கிக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டீலிமிட்டேஷன் ஆக்ட் படி ஒரு டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ணி அந்த கமிஷன் தன் முடிவு எடுத்துருச்சுன்னா சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது?
ஆ. ம்.
அந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய அறிக்கையை, முடிவெடுத்த அறிக்கையை அவர்கள் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் தாக்கல் செய்யலாம், அதன் மேல் விவாதங்கள் நடத்தலாம், அவ்வளவுதான்.
ம்.
அந்த அறிக்கையை திருத்த வேண்டும் என்று சொல்வதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அந்த அறிக்கை தான் ஃபைனல்.
இன்னும் ஆபத்தா இருக்கு.
அது மட்டும் இல்ல, அறிக்கையை எதிர்த்து அறிக்கையை எதிர்த்து எந்த எந்த நீதிமன்றத்திற்கும் போக முடியாது.
ஆ அது ம். அது இன்னும் ஆபத்தானது தானங்க சார்.
நம்ம கிளியர்? ஆமாங்க. இப்ப அதனால இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல ஒன்றிய அரசுக்கு வந்து ஒரு எழுதணும், நீங்க எங்களுக்கு மைனாரிட்டிஸ்ங்கிறதுனால எங்களுடைய proportionate representation as it existed in nineteen seventy one நீங்க கொடுக்கணும், அதை பெர்மனண்டா ரீடைன் பண்ணணும், டீலிமிட்டேஷன் ஆக்ட் அது மாதிரி அமெண்ட் பண்ணணும்.
ம். ம்.
இது நம்பர் ஒன். அடுத்து அப்படி அமெண்ட் பண்ணாம அவங்க வந்து டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ணாங்கன்னா, கமிஷன் ஃபார்ம் பண்ண உடனே வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போகணும்.
ம். ம்.
அந்த கமிஷனுடைய அறிக்கை வர்ற வரைக்கும் உட்காந்துக்கிட்டு இருந்தா இது ஏன் முதல்ல இன்னும் தெளிவாக சொல்லப்படவில்லை?
ம். புரியுது சார். அதான் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஏதாவது அ அ அரசு அதிகாரிகள் மூலம் அந்த செய்தி அவருக்கு போகும்னு நம்ம நம்புறோம் சார். அ அடுத்த செய்தி சார். அ சட்டப்பேரவையில ஆர் பி உதயகுமாருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கை ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம்
அ OPS அவர்களுக்கு இருக்கை எண் இருநூத்தி ஏழும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பர் கொண்ட சீட் ஒதுக்கியிருக்காங்க. இதுல முதல்வர் மு க ஸ்டாலினுடைய பரிந்துரை ஏற்று அ பே பேரவைத் தலைவர் அப்பாவு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு.
ம்
ரொம்ப நாளா AIADMK தரப்புல இருந்து கேட்டுட்டு இருந்தாங்க இந்த விஷயத்த. இத எப்படி சார் பார்க்குறீங்க?
ம் இது ஒரு ஈகோ ப்ராப்ளம். அது இவருக்கு இபிஎஸ்க்கு அது பெரிய ஈகோ ப்ராப்ளமா இருந்தது. ஏன்னா இப்போதைக்கு அவருக்கு நம்பர் ஒன் எனிமி வந்து இவர் தான், OPS.
ம், ம்.
தன்னுடைய சேருக்கே வந்து என்னைக்காவது ஏதாவது ஒரு கேஸை வச்சு தன்னுடைய சேரையை ஆட்டம் காண வச்சிருவாருங்கிற பயத்துல இருக்கும்போது என்னைக்கு வந்து இதுதான் இபி வந்து ஏற்கனவே இவர் ஏதாவது ஒரு கேஸை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவாருங்கிற அச்சம் இருந்தபோது ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதுதான் அதிகார அந்த பொதுக்குழு கூட்டம் நடத்துனது செல்லும் எல்லாமே செல்லும்னு சொல்லி வந்ததுனால இதுதான் அதிகாரப்பூர்வ அதிமுகன்னு வந்துருச்சு. அப்புறம் இன்னொன்னு தீர்ப்புல OPS வந்து AIADMK கொடியெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு தீர்ப்பு வேறு வந்திருக்கு. இந்த நிலைமையில வந்து அவர் வந்து கேட்கிறாரு, நான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க வந்து OPS சொல்லி தீர்ப்புக்கு அப்புறம் அதை OPS அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போக சொல்றதுதான் முறையா இருக்கும். அது இவருக்கும் அவைத்தலைவருக்கும் இது வந்து ஒரு ஈகோ ப்ராப்ளம் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால முதல்வர் ரொம்ப சாமர்த்தியமா அவரே ஒரு வேண்டுகோள் கொடுத்திருக்காரு. அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவைத்தலைவரும் அதுக்கான முடிவு எடுத்திருக்காரு. இது வரவேற்க தகுந்தது.
நீண்ட காலமா இந்த பிரச்சனை சம்பந்தமா சட்டப்பேரவையில அடிக்கடி AIADMK அவர்கள் அ AIADMK தரப்புல இருந்து சொல்லிட்டு இருந்த புகார் இப்போ ஓரளவு செட்டில் டவுன் ஆயிருக்கு சார். அ அடுத்த செய்தியா நம்ம பார்க்கிறது என்னன்னா, இப்ப செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு தொடர்பான விவாதம்.
ம்
அ உயர்நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதாரங்கள் எல்லாம் திருத்தியிருக்காங்க இவங்க, கோப்புகளை திருத்தியிருக்காங்கன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க சார். அ அதாவது சோதனையின் போது பறிமுதல் செய்யப்பட்ட பென்டிரைவும், அதுல இருக்கக்கூடிய கோப்புகள் ஃபைல்ஸினுடைய எண்ணிக்கையும் மாறி மாறி இருக்குது.
ம்
அ அதே மாரி புதிய கோப்புகள வந்து பென்டிரைவ்ல அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாரியான குற்றச்சாட்டுக்கள வச்சிருக்கிறாங்க. அ அந்த அந்த நம்பர்ஸே டிஃபரா இருக்கு சார். ஒரு ஒரு ஃபைல்ல இருநூத்தி எண்பத்தி நாலு ஃபைல்ஸ் இருந்துச்சுன்னு அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு அறிக்கையில வந்து நானூத்தி எழுபத்தி ரெண்டு ஃபைல்ஸ் இருந்துச்சு அந்த பென்டிரைவ்க்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட் டிஸ்க்க வந்து ஹார்ட் டிஸ்க்லாம் அழிச்சிருக்கிறாங்க அமலாக்கத்துறை அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறாங்க. அவர் அமைச்சர் பொறுப்புல இப்ப இல்ல. அதனால அவருக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுவும் உயர்நீதிமன்றத்துல வாதமா போயிட்டு இருக்கு. இந்த கேஸ திரும்பவும் வியாழக்கிழமை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஃபைல்ஸ் நம்பர் கூடிய சமயம் தான் வரும். அதற்காக வேண்டி ஜாமீன் இதை வந்து மனு வந்து பெண்டிங்ல வைக்க முடியாது.
ம்.
அவங்க சொல்றதுல உண்மையா இருக்கா இல்லையாங்கிறது விசாரணை சமயத்துல
ம். ம்.
வழக்கு விசாரணையின் போது தெரிய வரும். ஆனா இதுவரைக்கும் சொல்லப்பட்டது, அமலாக்கத்துறை சார்பில் சொல்லப்பட்டது என்னன்னா, இவர் மந்திரி பதவியில் நீடிக்கிறாரு, அதனால சாட்சியங்களை கலைச்சிருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது.
ம்.
இப்ப இவர் மந்திரி, அதுதான் மெயின் ஆர்குமெண்டா வச்சாங்க.
ம்.
இப்ப மந்திரி பதவியில் அவர் இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன அவங்களுக்கு என்ன காரணத்தினால அவங்க இவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு எனக்கு விளங்கலை.
ம்.
நீதிபதி அதுக்கு என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்ப்போம்.
ம்.
இன்னைக்கு வியாழக்கிழமை ஆயிருக்கு, பார்ப்போம் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்ப்போம்.
ம். Okay sir. இந்த செய்தியும் தொடர்ச்சியா பேசுவோம்னு நினைக்கிறேன். அ இந்திய அளவுல வந்து இன்னைக்கு விவசாயிகள் போராட்டம் ரொம்ப தீவிரமா இருக்கு சார். இந்திய அளவுங்கிறது இந்திய செய்தி ஊடகங்கள்ல வந்திருக்கு நிறையா. அ டெல்லிக்குள்ள நோக்கி போகக்கூடிய விவசாயிகளுடைய முயற்சிகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இதற்கு மத்தியில ஒன்றிய அரசு அவர்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விட்டு விடுத்திருக்காங்க. இதுல ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சது என்னன்னா, இப்போ வந்து ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல வந்து இன்டர்நெட்டை வந்து கவர்மெண்ட் ஷட் டவுன் பண்ணுது. இணைய உரிமை அப்படிங்கிறது வந்து அடிப்படையானது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாலும், ஒரு போராட்டத்தை அ உடனே நிப்பாட்டுறதுக்கு இல்ல தடுக்கிறதுக்கு வந்து அ இன்டர்நெட்டை ஷட் டவுன் பண்றதை தொடர்ச்சியா அரசு செஞ்சுக்கிட்டே இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது வன்முறைகள் கட்டவிழ்த்தப்படும் அபாயம் இருந்ததுன்னா இன்டர்நெட் வந்து ரொம்ப குறுகின காலத்துக்கு நிப்பாட்டி வச்சு லா அண்ட் ஆர்டர் மிஷினரியை வச்சு வன்முறையை கட்டுப்படுத்திட்டு மறுபடியும் இன்டர்நெட்டை கொடுத்துரும். நான் சொல்றது மிகப்பெரிய வன்முறை ஒரு ஏற்படுகின்ற சம்பவங்கள் இருந்ததுன்னா அதை புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம்.
ஆஸ் அ பர்சன் அதை என்னால புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஆனா இந்த போராட்டத்துல எந்த வன்முறையும் காமிக்கல, அமைதியா தான் போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
வன்முறை ஏதாவது காமிக்கிறதுனா அரசு தான் காமிச்சுக்கிட்டு இருக்கு. ரோட்ல வந்து ஆணியை தூக்கி போடுறது, அவங்க டிராக்டர் வரவிடாம பண்றதுக்காக கீழ்த்தரமான செயல்கள் ஈடுபடுறது அரசு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால இங்க வந்து இன்டர்நெட் ஆஃப் பண்றது வந்து ஒரு ஆன்டி டெமோக்ராட்டிக் எக்ஸசைஸ் தான், ஒரு எதேச்சாதிகாரமான அரசுடைய ஆணவ போக்கு தான் காமிக்குது.
ம்.
அது ரொம்ப தவறு.
ம்.
இந்த பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறது இதெல்லாம் வந்துங்க இதுல இப்ப தமிழக அரசு வந்து தொழிலாளர்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க, அல்லது ஆந்திர அரசு கூப்பிடுறாங்க, எந்த மாநில அரசும் கூப்பிடும்போது அவங்ககிட்ட வந்து சொல்றாங்க, நம்ம ஓரளவுக்கு நீங்க விட்டு கொடுக்கணும், நாங்க விட்டு கொடுக்கணுங்கிற அடிப்படையில பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும்.
ம். ம்.
பெரும்பாலும் யூனியன்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கேட்டளவு கிடைக்கல, அதனால நாங்க வந்து போராட்டத்தை கைவிடுறது இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் நிதியமைப்பு சமீபத்துல தமிழக நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து கொரோனா நம்முடைய நிதி நிலைமை எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு நமக்கு வரவேண்டிய நிதி உரிமைகள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, தாமதப்படுத்திக் கொண்டிருக்கணுங்கிறதும் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய நிறைவேற்றிடுறோம்.
ம்.
இது வந்து ஒரு வாக்குறுதி தான், ரொம்ப ஃபேர்ம் அஷூரன்ஸ் அப்படி கொடுக்கறது.
ம். ம்.
ஆனா இந்த ஒன்றிய அரசு வந்து இந்த விவசாயிகளுக்கு என்ன இது வரைக்கும் இந்த இந்த போராட்டத்துல இப்ப நடந்த போராட்டத்துல என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்க?
ம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து ரெண்டு சட்டத்தையும் திரும்ப பெறும் பொழுது அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இந்த ரெண்டு சட்டத்தையும் திரும்ப பெறுறோம்னு சொன்னாங்க. அடுத்து வந்து எம்எஸ்பியை பத்தி நாங்க வந்து இது அஷூரன்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
அந்த வழக்குகளை பத்தி என்ன சொன்னாங்க?
ம்.
இப்ப இவங்க கேட்கறதுல என்ன, நீங்க எம்எஸ்பி அஷூரன்ஸ் எங்களுக்கு கொடுங்க, மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து எங்களுக்கு இருக்கணும், அதை உறுதிப்படுத்துங்க, எங்க மேல போட்ட வழக்குகளை வந்து வாபஸ் வாங்க.
ம்.
விவசாயிகள் அந்த நேரத்துல சரி யாராவது ஏதாவது வன்முறையில ஈடுபட்டாங்களா? தேச குற்றச்சாட்டுலாம் போட்டு வழக்கு போட்டாங்க. இது ரொம்ப கீழ்த்தனமா இருக்கு.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த பஞ்சாப் ஹரியானா உள்ள விவசாய குடும்பங்களை வந்து ஏற்கனவே எல்லா குடும்பங்களையும் ஒருத்தர் விவசாயம் பார்ப்பாரு, இன்னொரு பையன் வந்து பிசினஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கு போவாரு, லண்டனுக்கு போவாரு, மூணாவது பையன் வந்து ஆர்மியில இருப்பார்.
ம். ம்.
பையன் இல்லைன்னா பொண்ணை கொடுத்த இவன் இருக்காரு, அந்த பையன் வந்து ஆர்மியில இருப்பான்.
ம்.
இப்படி ஆர்மியில இருந்த குடும்பங்கள், அடுத்து இந்த குடும்பங்களுடைய nineteen sixty five nineteen seventy ஒன்ல வந்து யுத்தம் நடந்த போது இந்த குடும்பங்கள்ல உள்ள அவங்களாம் அந்த எல்லைப்புறத்துல இருந்த இந்த குடும்பங்கள்ல வந்த இவங்க அத்தனை பேரும் ரொட்டி சுட்டு நம்முடைய ஜவான்களுக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க.
ம்.
அவங்க வசதியானவங்க இல்லை, அவங்ககிட்ட இருந்த தேசப்பற்று.
ம். ம்.
அப்படிப்பட்டவங்களை தேசத்துரோக குற்றச்சாட்டுன்னு சொல்லி வழக்கு போட்டா இதை விட கீழ்த்தரம் என்ன இருக்க முடியும்? என் கையில வந்து சட்டம் இருக்கு, அதனால நான் சட்டம் எப்படி வேணாலும் வளைப்பேன் அப்படிங்கிற ஒரு டெண்டன்சி இதெல்லாம்.
ம்.
இன்னைக்கு வந்து இவங்க பேச்சுவார்த்தை இனிமே அவங்க என்ன கேட்பாங்க, நீ பேச்சுவார்த்தைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி சொல்லு, இந்தந்த டிமாண்ட்ல வச்சோமா அதுல நீ தீர்மானமா ஏதாவது சொல்லுவியான்னு இப்ப இவங்க கேட்பாங்க.
ம்.
ஏன் ஒரு தரம் பேச்சுவார்த்தையை கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
கூப்பிட்டதுக்கு அப்புறம் விவசாய பிரதிநிதிகள் என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க ஒண்ணுமே சொல்லலைங்க, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, நாங்க கேட்ட டிமாண்ட் மேல எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
சொல்ல மாட்டேங்கிறாங்க. ம்.
அப்புறம் பேச்சுவார்த்தையை கூப்பிட்டு என்ன முடியும்?
ம்.
டீயும் பிஸ்கட்டும் சாப்பிட்டு திரும்பி போவா?
ம். வெளியில வந்து பேச்சுவார்த்தை நடத்துற மாரியான ஒரு தொனிய உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்களோ சார்?
இருக்கலாம், இருக்கலாம், குவைட் பாசிபிள்.
ம். ம்.
இது வந்து அரசுங்கிறது மக்கள் வாழ் இருக்க வேண்டிய ஒழிய தாங்கள் தொடர்ந்து ஆள்வதற்காக இருக்கக்கூடாது.
ம்.
நோக்கம்ங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவங்க வந்து this government is not for the poor or the under privileged. இவங்க வந்து இந்த காங்கிரஸ் பத்து ஆண்டு காலத்தை பத்தி வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்களே, இவங்க கொரோனாவை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, இவங்க டிமானிட்டைஸ் பண்ணதுனால என்னென்ன இம்பாக்ட் எக்கானமிக்கு வந்தது, ஏன் அதை பத்தி ஒரு வெள்ளை கொடுக்கணுமே, தைரியம் இருக்கா?
ம். ம்.
கொடுக்க மாட்டாங்க.
ம். சார், காங்கிரஸ் பத்தி பேசும்போது ஒரு செய்தி இருக்கு சார்.
உங்களுடைய ஆட்சி காலம் வந்து
ஆ. ம்.
சொல்லுங்க.
Please sir. இல்ல சார். நீங்க நீங்க முடிச்சிருங்க சார்.
இல்ல, இவங்களுடைய ஆட்சி காலம் வந்து இரண்டு ஆட்சி இல்ல இவங்களுடைய ஆட்சி காலம் நிதி மேலாண்மை பொறுத்த மட்டும் இரண்டு ஆட்சி காலம் தான் வர்ணிக்கப்படும் எதிர்காலத்தில்.
ம்.
எதிர்கால வரலாற்று ஆசிரியர்கள் அப்படித்தான் எழுதுவாங்க, சந்தேகமே இல்லை. ஆ நீங்க நீங்க சொல்லுங்க, ஏதோ கேட்டீங்க.
ம். ஆ சார். அது காங்கிரஸ்ன்னு சொல்லும்போது சார், இப்போ நேற்று வந்து சோனியா காந்தி அவர்கள் வந்து ராஜஸ்தான்ல இருந்து மாநிலங்களவை எம்பிக்கான வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அ கட்சியினுடைய பொருளாளரா இருக்கக்கூடிய அஜய் மக்கானும் கர்நாடகாவிலிருந்து போட்டியிடுறாரு. அ பல சீனியர் லீடர்ஸ் வந்து மாநிலங்களவை உறுப்பினருக்கான நாமினேஷன் அ வேட்பாளரா வந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களே வந்து நாடாளுமன்றத்துக்கு போகணும்னா, இப்படி ஒரு வழி தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதா? இல்ல மக்களவை தேர்தல்ல அவங்க நேரடியா போட்டியிடாதது காங்கிரஸ்க்கு பின்னடைவு, இல்ல அவங்க இன்னும் பலவீனமா இருக்குங்கிற மாரி எடுத்துக்க முடியுமா சார்?
இல்ல, ரெண்டு விதமாவும் எடுத்துக்கலாம். அதாவது இவங்க பிரச்சாரத்துக்கு எல்லா மாநிலங்களும் போவது பார்க்கலாம்,
ம்.
தங்களுடைய தொகுதியிலேயே வந்து முடங்கி போயிடக்கூடாதுங்கிறது. இன்னொன்னு, வட மாநிலங்கள்ல இவங்க வீக்கா இருக்காங்கிறத இவங்க மாதிரிதான் இந்த எடுத்துக்கலாம். அதுவும் ராகுல் காந்தி வந்து தோற்கடிக்கப்பட்டார் இல்லையா தன்னுடைய தொகுதியில வட மாநிலத்துல.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது அப்படிங்கிறதாலும் இருக்கலாம்.
ம்.
அது மறுபடியும் மறுபடியும் தென் மாநில போட்டி போடாம நம்ம வந்து மாநிலங்களவை இதுல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஈஸியா போயிடும். எல்லா இடத்துலையும் தேர்தல் பணியாற்றுவதும் ஈஸியாக காரணம் இருக்கலாம், ரெண்டு காரணமுமே இருக்கலாம்.
ம். ம். மகாராஷ்டிரா ஓகே. மகாராஷ்டிரால இருந்து பாஜக காங்கிரஸ்ல இருந்து ப பாஜகவுக்கு போன முன்னாள் முதல்வர் அசோக் சவானுக்கு வந்து மாநிலங்களவை சீட் குடுத்திருக்காங்க சார் BJP. அவரு வந்து கட்சி மாறி ஒரு ஒரு நாள் தான் ஆயிருக்கு.
ஆமா,
அதுக்குள்ள அவருக்கு மாநிலங்களவை சீட் குடுத்திருக்கு. இது லோக்கல் லீடர்ஸ்க்கும் ஒரு வித அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறதா தகவல்கள், செய்திகள் வருது. அ இந்த இந்த சீட் குடுத்தது, இந்த மாற்றங்கள் இத எப்படி சார் பார்க்கிறீங்க? இல்ல உள்ளுக்குள்ள லோக்கல்ல இருக்கக்கூடிய BJP லீடர்ஸ்க்கு வேற வாய்ப்பு இல்லன்னு புரிஞ்சுக்கணும்.
அவர் மேலதான் ஹவுசிங் ஸ்கேம்னு ஒரு பெரிய ஸ்கேம் சொன்னாங்க.
ம், ம். Yes sir, please.
ஆமா, அவர் மேலதான் ஹவுசிங் ஸ்கேம்னு ஒரு பெரிய ஸ்கேம் சொன்னாங்க. இவங்க யார் மேலேயெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டு சொல்றாங்க, அவங்க BJP சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க ஊழலை பத்தி பேச மாட்டாங்கிறது மட்டும் இல்ல, அவங்களுக்கு ரிவார்டும் கிடைக்குது.
ம். ம்.
எல்லா இடத்துலயும் அப்படித்தான் நடக்குது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அசாம்ல கட்சி மாறினார், முதல்வர் பதவியை தக்க வைத்துக் கொண்டார்.
ம்.
இங்க வந்து க சிவசேனா உடைச்சார், அவர் முதலமைச்சராகவே ஆக்கி விட்டாச்சு மகாராஷ்டிரால.
ம்.
இன்னைக்கு அசோக் சவானுக்கு வந்து எம்பி இது கொடுத்துருக்காங்க, மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுத்துருக்காங்க.
ம்.
இது என்ன சொல்ல வர்றாங்க? இந்த நாட்டுல வந்து எத்திக்ஸ், நீதி, நேர்மை இதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, எங்ககிட்ட வந்துருங்க, நாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ம். ம். <chuckles> அ இப்போ அ அசோக் சவான் மேல நெறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அவரு கட்சி மாறி வந்தோனே அவருக்கு ஒரு சீட் குடுத்திருக்காங்க. அவர இன்னைக்கு தூய்மையாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாரி அ அந்த தொனி தான் தெரியுது. இன்னொரு பக்கம் வந்து அ ஊழலற்ற அரசு தான் இ இலக்கு அப்படிங்கிற மாரி பிரதமர் Modi வந்து அமீரகத்தில பேசியிருக்கிறாரு. அ அதே சமயம் வந்து அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ்ங்கிற ஒரு அமைப்பு, அது வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல பெருநிறுவனங்கள் குடுத்த நன்கொடையில தொண்ணூறு சதவீத நிறுவனங்கள் பாஜகவுக்கு தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற அந்த அறிக்கை சொல்லியிருக்கு சார். அ அதே மாரி எலக்டோரல் பாண்ட் சம்மந்தமாவும் நம்ம இதற்கு முன்னாடி பேசினோம். அளவுக்கு அதிகமான நிதிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு தான் போய் சேருது அப்படிங்கிற செய்திகள் பார்க்கிறோம். இது எப்படி சார் பார்க்கிறது?
ஆபத்தானது, டெமோக்ரஸிக்கு ஆபத்தானது. இன்னைக்கு அதை பத்தி தீர்ப்பு வரப்போகுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். எலக்ட்ரல் பாண்ட்ஸை பத்தி உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு இவங்க வந்து கான்ஸ்டியூஷனல் Bench அந்த தீர்ப்பு என்னன்னு சொல்லி பார்க்கணும்.
Yes, yes sir. Electoral bond சம்மந்தமானவர். Yes, yes. ம்.
இந்த இது வந்து டிரான்ஸ்பரன்சியே இல்லாத ஒரு ஸ்கீமா இருக்கு. இவங்க பேசுற சாமர்த்தியமே பேசுவாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி பிளாக் மணி வந்துகிட்டு இருந்தது, இப்ப நாங்க வந்து லீகலைஸ் பண்ணிட்டோம், எல்லாம் டிரான்ஸ்பரண்ட் இருப்பாங்க. என்ன டிரான்ஸ்பரன்சி இருக்கு? யாரு யாரு கொடுத்தாங்கிறது வந்து இன்னைக்கு ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
அதனால எதிர்கட்சிக்கு யார் கொடுத்துருக்காங்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்ப அவங்கள மிரட்டுற வேலை ஆரம்பிக்குமா? இவங்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு ஒரு காலத்துல வந்து ஆஹ் கண்ணகி பத்திரிகை வந்து சக்தி மோகன் ஒரு ஆசிரியர் இருந்தார்.
ம்.
அவரு ஒரு இது போட்டிருந்தார்.
ம்.
ஒரு நண்பர்கிட்ட வந்து அவர் வந்து கேட்டாராம், நீங்க என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் ஃபார்வர்ட் கட்சி முன்னேற்றமான கட்சின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா கொடுக்கறதெல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு தானே தேர்தல் நிதி அதிகமா கொடுக்குறீங்க, அவங்களுக்கு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்குறீங்க. உடனே அவர் அதுக்கு வந்து பதில் சொன்னாராம், சார் விவரம் தெரியாம பேசாதீங்க சார், கடையை வந்து கத்தியை காட்டி கேட்டான்னா அவன்கிட்ட ஜாஸ்தியா கொடுப்போம், கடவுளுக்கு வந்து உண்டியில போடுற ஜாஸ்தியா போடுவோம், இது மாதிரிதான் சார் இதெல்லாம், பேசாம விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு.
ம். ம். <laughs> <laughs> நல்ல உதாரணம் சார்.
மாதிரி ஆள்கின்றவர்களுக்கு
<laughs>
ஆளும் தரப்புக்கு பல வல்லமைகள் உண்டு. அந்த வல்லமைகளை பிரயோகப்படுத்துவார்கள்ங்கிற அச்சம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு தான் டொனேஷன் அதிகமா போய் சேரும்.
அதான் இன்னைக்கு தீர்ப்பும் வர இருக்கு. அதுவும் நம்ம பார்ப்போம். நாளைக்கும் அதை விவாதிப்போம்னு நான் நம்புறேன் சார். அ மிக்க நன்றி சார். இந்த காலை வேளை உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி பல விஷயங்கள், கருத்துக்கள பகிர்ந்துக்கிட்டதுக்கு.
ம்.
மீண்டும் நாளை ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கும் நன்றி. நாளை காலை இதே மனிதா மனிதா நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.